Amma, take care of your health. I am here.
அனைவருக்கும் சுதா மாணிக்கத்தின் இனிய வணக்கம். மௌனம் எதிரொலிக்கும் சொற்கள் என்ற என்னுடைய கவிதை நூலிலிருந்து ஒரு கவிதை. எழுதியதை அல்ல, எழுத நினைத்ததை ஊகிக்கும் உறவு பெற்றவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். சொன்னதை அல்ல, சொல்ல வந்ததை சொல்லும் அன்பர்களை பெற்றவர்கள் ஆசி பெற்றவர்கள். இல்லாததையும் பொல்லாததையும் சொல்பவர்களிடமிருந்து தூர இருக்க வேண்டியதுதான். ஆனால் நான் சொல்லாததை சொல்லும் மனிதர்களை மனதுக்கு பிடிக்கவே செய்கிறது. என் கண்மணி, ஒரு வெற்றுத்தாளை நீட்டுகிறேன். நீ வேக வேகமாக வாசிக்கிறாய். எல்லோரும் கைத்தட்டுகிறார்கள். உள்ளதை உள்ளபடியே படித்ததற்காக. எனக்கு மட்டும்தான் தெரியும், நீ உள்ளதை படிக்கவில்லை, உள்ளத்தை படித்தாய் என்று. மீண்டும் வேறொரு கவிதையில் நாம் சந்திக்கலாம். நன்றி.